Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள்லாம் சூப்பராக தரமாக ஜம்முன்னு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நாளாக வீடியோ போடலை. காரணம் என்னென்னா, டியூட்டி வந்து ஒரே மாதிரி தான் போகுது, ஒன்றும் வித்தியாசம் இல்லை. பெரிய லெவலில், அதாவது வேலை அதிகமாக இருந்தால் நாலு இடத்துக்கு போவோம் வருவோம். ஆனால் அங்கே வந்து ஒரே மாதிரி தான் இருக்குது. அதனால் பெருசாக வேலையும் இல்லை. ஆனால் வீடியோ போடுறதுக்கு ஒன்றும் கண்டென்ட் ஒன்றும் கிடைக்கல. அப்புறம் பார்த்திங்கன்னா, நம்மளுடைய பழைய முதலாளி வெளிநாட்டுக்கு போயிட்டார். ட்ரைனிங் போயிட்டு வரேன், எல்லாம் ஓகே தான், நான் வந்ததுக்கப்புறம் மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனார். இன்னும் வரைக்கும் ஆளை காணலை. அதனால் இங்கே அப்படியே போகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் கன்ஃபார்ம் தான், ஒன்றும் இது வரைக்கும் ஒன்றும் எந்த சேஞ்சஸும் இல்லை. இப்போ அவர் வந்ததுக்கப்புறம் அதுக்குண்டான முடிவு என்னங்கிறது தெரியும். அதுக்கப்புறம் இன்றைக்கி நம்மளுடைய டியூட்டி என்ன வருது அப்படிங்கிறத பார்க்கணும். அடிக்கடி வீடியோ போட முடியாது. போடக்கூடிய நேரத்தில், அதாவது ஏதாவது ஒரு சமயத்தில், வாரத்தில் ஒரு நாளோ ரெண்டு நாளோ ஏதாவது நமக்கு வாய்ப்புகள் கிடைக்கும்போது போடலான்னு இருக்கேன். நீங்கள் உங்களுடைய ஆதரவுகளை தொடர்ந்து கொடுங்க. வாங்க, இன்றைக்கி நம்மளுடைய விளாக்கை ஸ்டார்ட் பண்ணுவோம். இன்றைக்கி நம்மளுடைய டியூட்டி எப்படி போகுதுன்னு பார்க்கலாம்.
இந்த பொறி வச்சு பிடிக்கிறதுன்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இப்போ என்ன பிடிச்சிட்டாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து you turn பண்ணக்கூடாது, அதுக்கு இங்கே போர்டு வச்சுருக்காங்க. பொதுவாக வந்து எங்கே you turn பண்ணக்கூடாதோ அதுக்கு பக்கத்தில் போர்டு வைப்பாங்க. இவங்க கிட்டத்தட்ட அங்கேருந்து ஒரு நூறு மீட்ரு பக்கம் இருக்கும், அவ்வளோ தூரத்தில் வந்து போர்டு வச்சுருக்காங்க. இப்போ இந்த கார் இப்போ you turn ஆகுது பாருங்க. இந்த மாதிரி தான் வந்து நானும் you turn போட்டேன். சட்டப்படி வந்து you turn போடக்கூடாது, தெரியாமல் நான் you turn பண்ணிட்டேன். இதுக்கு முன்னாடி நான் இந்த மாதிரி நான் பார்த்தது கிடையாது. இப்போ தான் வந்து போர்டுக்கும் you turn பண்ணக்கூடாத இடத்துக்கும் இவ்வளோ தூரம் வித்தியாசம் இருக்கிறத நான் பார்க்குறேன். ஆக்சுவலாக நான் வந்து இங்கே சாப்பிட்றதுக்காக வேண்டி ஒரு லொக்கேஷனில் வந்து தேடினேன், மலையாளி ஹோட்டல் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இங்கே ஒரு இடம் காமிச்சிது. சரி அங்கே போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு லொக்கேஷன் போட்டு வந்தேன். அங்கே வந்து முதலாளி அம்மாவை நான் அங்கே இறக்கி விட்ருக்கேன். அவங்க ஒரு ஷாப்பிங் பண்ணுறதுக்காண்டி போயிருக்காங்க. இப்போ இந்த மலையாளி ஹோட்டல் இந்த ரெட் கலரில் போர்டு தெரியுது பாருங்க, இதில் தான் வந்து நம்ம சாப்பிட போகிறோம். இந்த மலையாளி கடையில் வந்து இட்லி, அதுக்கப்புறம் வடை, இதெல்லாம் வந்து நம்ம தமிழ்நாட்டு ஸ்டைலில் இருக்காது, கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். சரி, இந்த கடையில் எப்படி இருக்குன்னு தெரியலை. ஃபஸ்ட்டு தடவை நம்ம சாப்பிட வந்திருக்கேன். நான் சாப்பிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறேன்.
இட்லிக்கு தகுந்த மாதிரி வடை இல்லை, வடைக்கு தகுந்த மாதிரி இட்லி இல்லை. வடை வந்து அவ்வளோ பெருசாக இருக்குது, இட்லி வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது. நான் வந்து ஓரளவுக்கு ஆவரேஜாக இருக்கும்னு பார்த்தேன். ஆனால் எல்லாமே சூப்பராக இருக்குது. இட்லி நல்லா இருந்துச்சு, வடை ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதுக்கு வச்ச சாம்பார், சட்னி எல்லாமே தூள் டக்கர். அப்போ அந்த கல்லாப்பட்டியில் ஒரு ஆள் இருந்தார். அப்போ அவர்கிட்ட கேட்டேன், இந்த சிக்னல் பக்கத்தில் தானே அவர் கடை இருக்குது, அதனால் அவருக்கு தெரிஞ்சிருக்கிற வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி நான் யூட்டர்ன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி போர்டு இருக்குது, நான் பண்ணிட்டேன். யார் யாராவது இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்காங்களா, ஃபைன் எதுவும் வந்திருக்கா, அந்த மாதிரி எதுவும் கேள்விப்பட்டிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஆமாம், அதில் நீங்கள் கிராஸ் பண்ணால் உங்களுக்கு ஐநூறு ரியால் ஃபைன் வரும், ஏற்கனவே ஆட்கள் கிராஸ் பண்ணி ஐநூறு ரியால் ஃபைன் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அடித்தே சொல்லிட்டார். ஐநூறு ரியால்னால் எவ்வளோ தெரியுமா? நம்ம ஒரு காசு வந்து பதினொன்றாயிரத்தி ஐநூறுரூவா வருது. காலையில் சாப்பிட வந்தது ஒரு குற்றமா அப்படிங்கிற மாதிரி தான் ஆகிப்போச்சு. அப்போ நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது பக்கத்தில் இன்னொரு மலையாளி ஒரு ஆள் சாப்பிட வந்தார். அப்போ அவர் என்ன செஞ்சார், நோட் பண்ணிகிட்டே இருந்துட்டு அப்போ அவர் சொன்னார், நான் இதில் எத்தனையோ பிரயாசம் வந்திருக்கேன், எனக்கு இது வரைக்கும் ஃபைன் வரல, அதெல்லாம் வராது அப்படின்னு சொல்லி அவர் ஒரு ஆறுதலான வார்த்தை சொன்னார். இப்போ இதில் இருக்குது பாருங்கள் கேமரா, இந்த கேமரா, அதுக்கப்புறம் அதுக்கு பக்கத்தில் கீழே பார்த்தீங்கன்னா சென்சார், அப்புறம் இந்த பக்கம் மேலே பார்த்தீங்கன்னா தனி கேமரா மட்டும் இருக்குது. இது வந்து உங்களுக்கு சீட்டு பெல்ட்டு, அதுக்கப்புறம் ஃபோன் பேசுகிறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து கேட்ச் பண்ணுறதுக்காக வேண்டி இந்த சென்சாரு, இந்த கேமரா இது எல்லாமே இருக்கும். அதே மாதிரி ரெட்டை வந்து கிராஸ் பண்ணால் அதையுமே கேட்ச் பண்ணும். இப்போ நான் கிராஸ் பண்ண சிக்னலில் இருந்த கேமரா, இதில் ஒரு சின்ன கேமரா இருக்குது பாருங்கள், அது ஒன்று. அதுக்கப்புறம் இந்த ஒரு பெரிய போஸ்ட் ஒன்று விட்ருக்காங்க பாருங்கள், அதில் வந்து இந்த மேலே இந்த ரவுண்டு கேமரா, இந்த ரெண்டு கேமரா தான் இருந்துச்சு. அப்போ நான் வந்து ஒரு பழைய நண்பர்கிட்ட டவுட்டை கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்போ அவர் சொன்னார் வந்து கண்ட்ரோல் ரூமில் நீங்கள் கிராஸ் பண்ணும்போது அங்கே இருந்து பார்த்தாங்கன்னா உங்களுக்கு ஃபைனை வந்து போட்டுருவாங்க, அப்படி இல்லாத பட்சத்தில் வர்றதுக்கு வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லி ஒரு ஆறுதலாட்டு ஒரு வார்த்தை சொன்னார். சரின்னு சொல்லிட்டு நிம்மதியாச்சு. இப்போ சரி பார்ப்போம். வெயில் வந்து கொஞ்சம் பரவாயில்ல, அதாவது ஒரு நாற்பத்தி ரெண்டு டிகிரி இருக்குது இப்போ. ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லணும். இப்போ இந்த வெளிநாட்டில் பாருங்கள், ஏடிஎம் மிஷினெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஓப்பனில் தான் இருக்கும். நம்ம காரில் அப்படியே வந்து அந்த ஏடிஎம் மிஷின் பக்கத்தில் காரை நிப்பாட்டி அப்படியே விண்டோ ஓப்பன் பண்ணி ஏடிஎம் கார்டை போட்டு அப்படியே பணத்தை எடுத்துகிட்டு அப்படியே ரன்னிங்லேயே போயிடலாம். இது வந்து இந்த காரில் இருந்து எடுக்கிறதுக்காண்டி இந்த மாதிரி வச்சுருப்பாங்க. இதுக்கு ஏசி ரூமும் கிடையாது, அதுக்கப்புறம் செக்யூரிட்டி பாதுகாப்பும் கிடையாது. இதுக்கு பாதுகாப்பு எல்லாமே அதில் இருக்கக்கூடிய அந்த கேமரா தான். அதை வச்சு தான் அவங்க வந்து ட்ராக் பண்ணி பார்க்குறாங்க. ரெண்டு வாரமாக நமக்கு வந்து வெள்ளிக்கிழமை வேலை வந்துருச்சு, அதனால் பத்தா போக முடியலை. நண்பர் ஒருத்தர்கிட்ட சொல்லி வச்சுருந்தேன். அப்போ அவர் வந்து இந்த மீன் வாங்கிட்டு வந்தார். இது இந்த மீன் தான் இன்றைக்கி வந்து குழம்பு வைக்க போகிறேன். இந்த மீன் என்ன மீன் தெரியலை எனக்கு, அவருக்கும் இதை பற்றி சரியாக தெரியலை. வாங்கிட்டு வந்துட்டார். மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. இதை அவர் கொண்டு தந்ததுக்கப்புறம் நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். வச்சுட்டு இப்போ கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அவர் கட் பண்ணிட்டு வராமல் அப்படியே உங்களுக்கு தேவையான சைஸில் நீங்களே கட் பண்ணிக்கிறக்கான்ட்டார். அதனால் இப்போ நம்ம தேவையான சைஸில் நம்மளே கட் பண்ணியாச்சு. இந்த மீன் வாங்கும்போது மீனினுடைய கண், அதுக்கப்புறம் செதில் பார்த்து தான் வாங்குவாங்க. இந்த கண் பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து புளி வந்து ஊற போட்டிருக்கேன். இது ஊர்லேருந்து நண்பர் ஒரு ஆள் கொண்டு வந்த புளி தான். அதுக்கப்புறம் வெள்ளைப்பூடு, அப்புறம் இங்கே வந்து பொடி உள்ளி எல்லா இடத்துலையும் கிடைக்காது. அதனால் பல்லாரி, பச்சை மிளகா, தக்காளி, அதுக்கப்புறம் கொஞ்சம் போல் கொத்தமல்லி இதெல்லாம் வச்சுருக்கேன். இதெல்லாம் வச்சு தான் வந்து ஒரு சூப்பரான ஒரு மீன் குழம்பு இன்றைக்கி வைக்க போகிறேன். பார்ப்போம் அந்த மீனுடைய டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவ்வளோ நாளும் சன்ஃப்ளவர் ஆயில் தான் யூஸ் பண்ணேன், அது முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து இந்த கோன் ஆயில் வாங்கியிருக்கேன், இந்த மக்காச்சோளம் ஆயிலு. இது எப்படி இருக்குன்னு பார்க்கணும். சன்ஃப்ளவர் ஆயில் வந்து அவ்வளோ உடம்புக்கு நல்லதில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து ஆஃபரில் போட்டிருந்தாங்க, அதனால் இதை வாங்கியாச்சு. இப்போ சின்ன பாட்டிலு, பெரிய பாட்டில் அங்கே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மில்க் பவுடர், இந்த இது வந்து மீன் குழம்புக்கு கொஞ்சம் தேங்காய் பொடி போட்டோம்னா கொஞ்சம் மீன் குழம்பு கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கும். அதனால் இந்த பவுடர் ஏற்கனவே நம்மள்கிட்ட இருக்குது. இதை நம்ம குழம்பு எல்லாம் வச்சு முடியும் போது கடைசியில் அதில் இந்த கொஞ்சம் போல் லைட்டாக சூடு தண்ணி சுடு தண்ணியில் கரைச்சி ஊற்றலாம். அப்படி இல்லைன்னா முன்னாடி கூட போடலாம். இப்போ நம்ம குழம்பு வச்சாச்சு. கொதி வரத்துக்கு முன்னாடி நான் மீனை உள்ளே போட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சோறு வடிக்கிறதுக்கு மூணு கிளிப்பு முன்னாடி பத்தா போகும்போது வாங்கிட்டு வந்தேன். ஒரு கிளிப்பு வந்து ஒரு ரியாலு. இந்த மாதிரி மூணு கிளிப்பை போட்டுட்டு இந்த சட்டியை எப்படி கவுத்தி வச்சிட்டோம்னு சொன்னால் ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் அழகாக க்ளீனாக அந்த கஞ்சி வந்து இதில் இந்த பழைய சட்டியில் வடிஞ்சிரும். இந்த கஞ்சி வடிக்கிறதுக்காக வேண்டிய இந்த சட்டி பழைய சட்டி வச்சுருக்கேன். இங்கே வந்து ஆடு மாடு இருந்துச்சுன்னா கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து இந்த கஞ்சி இப்போ இங்கே தூரம் தான் தூக்கி ஊற்றிட்டு மறுபடியும் கழுவி கொண்டு வச்சிட வேண்டியதான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மீன் குழம்பு கொதி வரதுக்கு முன்னாடி போட்டாச்சு. எங்கள் அம்மா சொல்லுவாங்க, நான் வந்து கொதி வந்ததுக்கப்புறம் எல்லோரும் போடுவாங்க, நான் அப்படியே போட்டுருவேன், அது அழகாக வெந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நானும் அதே மாதிரியே போட்டேன். நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா வந்து பேரிச்சம்பழம் பேரிச்சம்பழம் வந்து இப்போ பழுக்கக்கூடிய நேரம், அந்த அளவுக்கு ஹீட்டு வந்து அதிகமாக ஆகிப்போச்சு. இப்போ இந்த மாதிரி இந்த பேரிச்சம்பழத்துக்கு முக்கியமாக தேவைப்படுறது வந்து வெயில் தான். இந்த வெயில் நேரத்தில் இந்த பேரிச்சம்பழம் வந்து வித்தியாசமான பேரிச்சம்பழம். இது வந்து வாயில் போட்டு சவக்கு சவக்குன்னு இருக்காது. இதை வாயில் போட்டோம்னா ஜூஸி மாதிரி இருக்கும். ஜூஸினா உங்களுக்கு வந்து அதாவது சக்கரை தண்ணியை கரைச்சி அந்த பேரிச்சம்பழத்துக்கு உள்ளே ஊற்றுன மாதிரி இருக்கும். வாயில் போட்டால் அப்படியே கரைஞ்சிரும். அந்த மாதிரி இது ஒரு வித்தியாசமான பேரிச்சம்பழம். இது வந்து அவங்க சொந்தக்காரங்க யாருக்கோ கொடுக்கறதுக்காக வேண்டி ஒரு ரூமில் வச்சுக்கோ, அப்புறமா வேறு அந்த வீட்டில் உள்ள டிரைவர் வருவார், அவர்கிட்ட கொண்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன சொன்னாங்க, நீனே போய் நான் லொக்கேஷன் அனுப்புகிறேன், அங்கே கொண்டு கொடுத்துருன்னு சொல்லி சொன்னாங்க. எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் போல் போட்டு அழகாக வச்சுருக்காங்க. அது வந்து பாதி கனிஞ்சி பாதி கனியாமல் இருக்குது. இது வந்து ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பேரிச்சம்பழம் நம்ம இங்கே தான் வந்து அதிகமாக கிடைக்கும். இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு அப்பப்போ எடுத்து சாப்பிட்றது நல்லது. இல்லைன்னு சொன்னால் வெளியில் வச்சோம்னு சொன்னால் அப்படியே கொஞ்சம் நாள் ஆக ஆக அதிலேருந்து அந்த பேரிச்சம்பழத்தில் உள்ள எசன்ஸ்லாம் அப்படியே இறங்க ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம காரை எடுத்துகிட்டு நம்ம போயிட்டுருக்கோம். ஊரில் எங்கள் வீட்டுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா தோட்டத்தில் வந்து கொய்யா மரம் இருக்குது. அந்த கொய்யா மரத்தில் வந்து உங்களுக்கு வருஷம் பூரா கொய்யாப்பழம் கிடைக்கும். இடையில மட்டும் சின்ன சின்ன கேப் விழும். மற்றபடி வருஷம் பூரா அழகாட்டு வரும். அப்போ நான் வந்து பார்ப்பேன், நல்லா காய் நல்லா பெருசாக இருக்கும். சரி ரைட்டு, பச்சை பச்சேன்னு இருக்குது, இப்போ எடுத்து பறித்து நம்ம சாப்பிட முடியாது, அதனால் ஒரு ரெண்டு நாள் விட்டோம்னா கொஞ்சம் லைட்டாக பழுப்பு கொடுக்கும், அந்த நேரத்தில் பறித்து சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாள் கழித்து வந்து பார்ப்பேன். அதில் பார்த்தீங்கன்னா வெறும் காம்பு மட்டும்தான் இருக்கும், கொஞ்சம் போல் இருக்கும், ஒட்டிக்கிட்டு இருக்கும். என்னென்னா கிளி வந்து சாப்பிட்டு போயிடும். அப்படி இல்லைன்னு சொன்னால் அணில் வந்து சாப்பிட்டு போயிடும். அதுக்கு வந்து அந்த கரெக்டாக அந்த பழுக்கக்கூடிய சமயம் அதுகளுக்கு தெரியும். அந்த மோப்ப சக்தியை வச்சு அழகாக வந்து அது தின்னுட்டு போயிடும். ஆனால் இங்கே பேரிச்சம்பழத்தை சாப்பிட்றதுக்கு மனுஷனை தவிர வேறு யாரும் கிடையாது. இங்கே வந்து பறவைகள்லாம் கிடையாது, உங்களுக்கு புறா மட்டும்தான் இருக்குது. அதனால் பேரிச்சம்பழத்தை வந்து மனுஷன்தான் சாப்பிட்டு ஆகணும். பேரிச்சம்பழத்தை கொடுத்தாச்சு. அதாவது லொக்கேஷனும் அந்த வீட்டினுடைய ஃபோட்டோவும் அனுப்பிவிட்டாங்க. கரெக்டாக வந்தேன், பெல் அடித்தேன், உள்ளேருந்து ஆள் வந்துச்சு. அப்போ உங்கள் தம்பி தந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கையில் கொடுத்தாச்சு. அவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க எல்லா டப்பாவும். இப்போ இவ்வளோ டப்பா நான் இங்கே கொண்டு வரேன், எனக்கு ஒரு டப்பா நீ ஒரு டப்பா வச்சுக்கப்பான்னு சொல்லலாம். கேட்குறதுக்கும் நமக்கு வந்து வெக்கமாக இருக்குது. அவங்களா தந்தால் நல்லாயிருக்கும்னு நம்ம நினைக்கோம். சரி என்ன செய்ய, எல்லாத்தையும் நான் கொடுத்துட்டேன், ஒப்படைச்சிட்டேன். எப்படியும் அவங்க கணக்கு பண்ணி தானே கொடுத்துருப்பாங்க. நண்பர்களே, இந்த டோக்கனை வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு. இதை எழுதி போடணும் போடணுன்ட்டு கடைசியில் அது போடவே இல்லை, காருக்குள்ளே கிடந்துருச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கி வீட்டிலேருந்து வரும்போது பேனா கொண்டு வந்துட்டேன். இதை எழுதி இன்றைக்கி அந்த கடையில் போய் இந்த இதை போட்டுற வேண்டிதான். இதில் வந்து ஆயிரம் ரியால் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அதில் போட்டு வச்சுருக்காங்க. நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். நம்ம நேரத்துக்கு குழுக்களில் ஆயிரம் ரியால் கிடச்சிதுன்னா நமக்கு வந்து யோகம்தான். சரி, உள்ளே போயிட்டு எழுதி போடுவோம். இன்றைக்கி நம்ம யோகம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சில இடத்துல வந்து காரு குழுக்களில் கார் போடுவாங்க. இந்த லூலு சூப்பர் மார்க்கெட்லலாம் வந்து கார் ப்ரைஸ் போடுவாங்க. யாருக்காவது ஒரு இந்திய இந்தியாக்காரங்களுக்கு கார் விழுந்திருக்கு. ஏன்னா அப்போ ஒவ்வொரு அந்த மாதிரி குவைத்தில் நிறையா இதே மாதிரி கிராண்டுன்னு சொல்லிட்டு ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குது. அந்த பெரிய சூப்பர் மார்க்கெட்லலாம் வந்து இந்த மாதிரி நிறைய பரிசுகள்லாம் வந்து அப்பப்போ போட்டுக்கிட்டே இருப்பாங்க கூப்பனில். அதாவது மக்களை வந்து கவர்றதுக்காண்டி நீ இத்தனை ரியாலுக்கு வந்து சாமான் வாங்கணும்னு சொன்னால் உனக்கு இது கிடைக்கும், இந்த கூப்பன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆஃபர் மாதிரி போடுவாங்க. அப்போ நிறைய பேர் வந்து அப்போ பொருள் வாங்கிட்டு இந்த கூப்பனை வாங்கி எழுதி போடுவாங்க. அரபிக்காரங்க ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் நம்ம வீட்டில் வந்து நீனே ட்ரை பண்ணி நீனே பரிசு வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு பெருந்தன்மையான மனசு. சரி உனக்காவது யோகம் இருக்கா பார்ப்போம், நான் இவ்வளோ நாள் ட்ரை பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ இந்த ஸ்கூலு ஓப்பன் ஆக போகுது பாருங்க, ஸ்கூலுக்குள்ள சாமான்லாம் நிறைய வச்சுருக்காங்க. இப்போ ஒரு சில ஸ்கூல் வந்து ஓப்பனும் ஆயிட்டு. இப்போ இதில் வந்து இந்த ஃபஸ்ட்டு இதை டிக் பண்ணணுமா அஞ்சாம் நம்பரை, அதுக்கப்புறம் மேலே வந்து பேர் எழுதணுமா, கீழே வந்து மொபைல் நம்பர் எழுதணுமா, எழுதி அதுக்கப்புறம் இந்த பாக்ஸ் இருக்குது பாருங்கள், அதுக்குள்ளே தூக்கி போடணும். இந்த இதை வந்து நம்ம வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இந்த ரப்பர் ஸ்டாம்பை வச்சு ஒரு ஸ்டாம்பு ஒன்று பஞ்சு பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு இப்போ நம்ம உள்ளே போட்டுருவோம். இதுக்குள்ளே இதுக்குள்ளே போட்டு இவங்க என்றைக்கு குழுக்கள் போட போகிறாங்கன்னு தெரியலை. சரி பார்ப்போம், இவ்வளோ கூட்டத்தில் நம்ம குலது கிடைக்குதா என்னன்னு தெரியல, பார்க்கலாம் எப்படி இருக்குது நம்ம யோகம் அப்படின்னு சொல்லிட்டு. கிடச்சிதுன்னா வந்து பாதியை வந்து முதலாளி அம்மாட்ட கொடுத்துட வேண்டியதான், பாதியை தான் நம்ம எடுக்கணும். ஏன்னா வந்து இது வந்து முதலாளி அம்மா வேண்டான்னு தான் சொன்னாங்க, இருந்தாலும் அவங்களுக்கு பாதியை கொடுப்போம், அதான் வந்து நல்லது. ஏன்னா முழுசையும் வந்து நானே எடுத்துக்கிறேன்னு நம்ம நினச்சா நமக்கு விழாமல் கூட போகலாம். அதனால் விழுந்தால் முதலாளி அம்மாவுக்கு பாதி, எனக்கு பாதி. இதுதான் இப்போ முடிவு. நண்பர்களே, இந்த பேக்கில் பார்த்தீங்கன்னா பழைய புக்ஸு இருக்குது. இந்த புக்ஸை வந்து ஒரு லொக்கேஷன் ஒன்று அனுப்பி விட்ருக்காங்க. அங்கே வந்து டப்பா இருக்கும், அந்த டப்பாவில் கொண்டு போட்டுரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ நான் அந்த டப்பாவில் போடுறதுக்கு தான் வந்திருக்கேன். இப்போ வந்து இது எந்த ஏரியா, இது எக்ஸிட்டு எட்டோ ஒம்போதோ அந்த ஏரியா நினைக்கேன். முன்னாடி இந்த பக்கம் கேரளா ஹோட்டலுக்கு டீ குடிக்க வருவேன், அந்த ஏரியாவில் தான் இப்போ வந்திருக்கேன். இந்த இருக்குது பாருங்கள் பாக்ஸு, இதில் தான் கொண்டு போட சொல்லியிருக்காங்க. இதில் போட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு போக வேண்டியதான். ஆனால் இதில் வந்து இப்போ எல்லாம் துணியாக தான் போட்டு வச்சுருக்காங்க, வேறு எதுவும் போடுற மாதிரி இருக்கா என்னன்னு தெரியலையே. உள்ளே என்ன கிடக்கு அதுவும் தெரிய மாட்டேங்குது. ஏன்னா பெரிய சுரங்கப்பாதை மாதிரி இருக்குது. இப்போ இதில் எழுதி வச்சுருக்காங்க, அதாவது என்னென்னா இதில் பாருங்கள், துணி, handbag, shoe, towel, bedsheet, blanket இந்த ஐட்டங்கள்லாம் போடலாம். அதாவது துணி சம்மந்தப்பட்டதெல்லாம் போடலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இதில் போடக்கூடாது டாய்ஸு, மெட்டலு, ஃபர்னிச்சரு இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் இதில் போடக்கூடாதுன்னு இந்த பக்கம் போட்டிருக்காங்க. இப்போ நான் அங்கேருந்து ஒரு பன்னிரெண்டு கிலோமீட்டர் தள்ளி வேறு ஒரு டப்பா இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்துட்டேன். இங்கேயும் பார்த்தா அதே தான் துணி தான் போட்டு வச்சுருக்காங்க. நான் வந்து அங்கே ஏற்கனவே கேட்டேன், உள்ளே போட்டுருவோம் நம்ம இதை முதல்ல, அது உள்ளே போய் எப்படியாவது போய் சேர்ற ஆளுக்கு போய் சேர்ந்துடும். அதாவது அங்கே வந்து ஒரு ஆள்கிட்ட கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், நீ வெளிப்பக்கம் வச்சுட்டு போ அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கப்புறம் பார்த்தேன், இது என்னடா இது வெளிப்பக்கம் வச்சுட்டு போக சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எனக்கு அந்தால ரெண்டாவது திரும்ப முதலாளி அம்மாவுக்கு ஃபோன் போட்டேன். இந்த மாதிரி இதில் வந்து துணிமணி தான் போடுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபோட்டோ எடுத்து அனுப்பி விட்டோன்னா, அப்போ அவங்க என்ன சொன்னாங்க, வேறு ஒரு லொக்கேஷன் அனுப்பி விட்றேன் அதுக்கு போ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அங்கேருந்து இங்கே பன்னிரெண்டு கிலோமீட்ரு இங்கே வந்தாச்சு. இப்போ நம்ம அங்கேருந்து நம்ம வீட்டுக்கு கிட்டத்தட்ட இருபத்தி நாலு கிலோமீட்ரு வருது. இது நமக்கு தேவையில்லாத வேலை. நானே எனக்கு ஆப்பை வாங்கி சொருகிக்கிட்ட மாதிரி தான் ஆகிப்போச்சு. இப்போ என்னென்னா, அங்கேயே அந்த ஆள் சொன்னார், இந்த வெளியில் வச்சுட்டு போன்னு சொல்லி சொன்னார். நான் கேட்கலை. இங்கே வந்தேன், இங்கேயும் அதே மாதிரி பக்கத்தில் கடைக்காரர் சொன்னார், அது உள்ளே போடு, அதிலேருந்து அவங்க எடுத்துக்கிட்டுவாங்க. நான் டெய்லி பார்க்குறேன், நிறைய பேர் வந்து நிறைய பொருட்கள் எல்லா பொருட்களும் போடுறாங்க. இன்ன பொருள் தான் போடணும்னு கணக்கு கிடையாது, எல்லாம் போடுறாங்க, எல்லாமே எடுத்துகிட்டு போகிறாங்க. அதனால் புக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா போடுன்னு சொல்லி பக்கத்து கடைக்காரர் சொன்னதுனால இங்கேயே நான் போட்டுட்டேன். இப்போ மறுபடியும் இங்கேயும் துணி தான் அப்படின்னு சொல்லி இப்போ நான் சொன்னோம்னா அதுக்கப்புறம் இன்னும் ஒரு லொக்கேஷன் அனுப்புவாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பன்னிரெண்டு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் போகணும். ஆக மொத்தம் விடிஞ்சிரும், இன்னைக்கு பூரா சுற்றிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அதனால் குவைத்தில் அப்படி இல்லை. குவைத்தில் வந்து பிளாஸ்டிக் பாட்டிலுக்கு தனியாக ஒரு பாக்ஸ் வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அந்த டாய்ஸு, எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள்லாம் அதுக்கு ஒரு தனி பாக்ஸ் வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி புக்ஸுக்கெல்லாம் அதுக்கு ஒரு தனி பாக்ஸ் வச்சுருப்பாங்க. துணிமணிக்கு அதுக்கு பாக்ஸ் இருக்கும். இப்படி எல்லாமே அங்கே தனித்தனியாக இருக்கும். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ நான் இதோடு நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.